Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கோயிலில் கெடா வெட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலில் போய் வேண்டுதல் பண்ணியிருந்தால் கெடா வெட்டி இந்த மாதிரி மசாலாலாம் ஆட் பண்ணி குழம்பு செய்வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், லவங்கம், பட்டை, சோம்பு, மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரை கிலோ கறிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு முதல்ல வந்து மல்லியை வறுத்துக்க போகிறேன். மல்லியோட நான் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும் மல்லியை. அதன் பிறகு மிளகு, சாரி பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் இதில் ஆட் பண்ணி நம்ம அதையும் வறுக்கணும். இது வறுத்துட்ட பிறகு கடைசியாக அதை போட்டு நம்ம வறுக்கணும், முதல்ல வறுக்கக்கூடாது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு பண்ணால் போதும். இந்த பட்டை, லவங்கம், சோம்பு ஒரு ஏழு எட்டு லவங்கம் எடுத்துருக்கேங்க. ஒரு சிறிதளவு சின்ன சின்னதாக ரெண்டு மூணு பட்டை எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அரை ஆஃப் கேஜி கறிக்கு இவ்வளோ இருந்தாவே போதும். இப்போ நான் இதை நல்லா வறுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாமே வறுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க கோயிலுக்கு. வறுத்து வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறமா என்னென்ன அரைக்க வேண்டியதோ அதெல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு போய் ரெடியாக வச்சுருப்பாங்க. பூஜை செஞ்சு கெடா வெட்டின பிறகு அதை வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அரைச்சதெல்லாம் போட்டு செய்வாங்க. இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் வதக்க போகிறேன். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இத்தனையும் நான் இதில் போட்டு நல்லா வதக்குறேன். இது நல்லா வதங்கணும், ஒரு பொன்னிறமெல்லாம் வதங்கக்கூடாது, நல்லா வெந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்குங்க மட்டன் குழம்புக்கு. அதனால் நான் சின்ன வெங்காயமே போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது நல்லா வதங்கின பிறகு இது நல்லா அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு நம்ம தேங்காய் அது மாதிரி எல்லாமே தான் எடுத்து வச்சுட்டு தான் போவாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது வத வதங்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் அடுப்பில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த கறியை போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி விட போகிறேன். சும்மா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே அது உப்பு மஞ்சள்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அந்த கறி. இப்படி தான் அதை செய்யணும். இது ஒரு பக்கம் இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுத்துட்டு அதன் பிறகு நம்ம வேறு இது பார்க்கணும். இப்போ நல்லாவே நான் கிளறி கொடுத்தாச்சு. மஞ்சள் எல்லாம் சேர்த்து முதல்ல நம்ம எப்பவுமே மஞ்சள் போடணும் மட்டனுக்கு. அதன் பிறகு தான் கடைசியாக போடக்கூடாது, ஃபஸ்ட்டே போட்டுடணும். பாருங்கள், தண்ணி விட்டுடுச்சு ம மட்டனில். இப்போ நான் இது வந்து அரைச்சிக்க போகிறேன். முதல்ல இதை அரைச்சிக்கிறேன். இது பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாமே அரைச்சிக்கிறேன். இதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அரைச்சி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதன் பிறகு தான் செய்வாங்க. ஏன்னா ரெடியாக இருக்கணும். அங்கே போய் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. கோயில் கும்ப சாமி கும்பிடணும், நிறைய வேலை இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் அரைச்சேன். அதை நான் வந்து வீட்டில் எப்படி செய்யுதுன்னு தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள் வதங்கிட்டே இருக்குது. கறி ஒரு பக்கம் உப்போடு வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதங்கின பிறகு அதுவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை எடுத்து மிக்சி ஜாரில் சே அதே மிக்சி ஜார் வாஷ் பண்ணாத அதுலேயே நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம வாஷ் பண்ணவே கூடாது. எப்பவுமே அது அதுக்கு அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இப்போ நான் பாருங்கள் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ அரைச்ச விழுதை வந்து இந்த கறியில் சேர்த்திடுறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் விட்டு போன பிறகு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி இருந்துச்சு. இப்போ நான் இதில் அரைச்சி வச்ச வெங்காயம் விழுது சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா வந்து இந்த வெங்காயம் பட்டை லவங்கம் சோம்போட இது வந்து மெர்ஜாகணும். அதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது இருந்தால் தான் அந்த குழம்பு ஒரு மசால் பிடிக்கும். அதனால் இப்போ நான் கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜார் தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றுறேன், நிறைய இல்லை. அது இன்னும் இருக்கட்டும், வேறு எதுக்கு வச்சுருப்பேன் கடைசியாக ஊற்றுறதுக்காக. கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுட்டு இப்போ நான் அரைச்சி வச்ச மல்லி, மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போது அது கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஆட் பண்ணணும். உடனே தான் நம்ம ஆட் பண்ணணும். தண்ணி ஊற்றி கலந்துட்ட பிறகு இதை ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து இப்போ போட தேவையில்லை, அது வந்து கடைசியாக நம்ம போடணும். இப்போ இந்த மசாலையே வந்து இந்த கறி கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏற்கனவே ரெண்டு மூணு நிமிஷம் இருந்திருக்குது. எண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து விட்டுருக்கோம். நம்ம வதக்கிறதுக்கு வதக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் அது இருந்துச்சு. இப்போ வந்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸு அப்படியே இருக்கட்டும். இருந்தோடனே இதில் நல்லா திக்னஸாக வரணும் இந்த குழம்பு.
அப்புறம் பிறகு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். இப்போ இன்னொன்று என்னென்னா தேங்காய் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் மிளகு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிளகு போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவே மிளகு போட்டிருக்கேன். தேங்காய் அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய், கொத்தமல்லி தழை, கசகசா. கசகசா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால் இந்த குழம்புக்கு கசகசா இதெல்லாமே கூட எல்லாம் அரைச்சி எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. மூணு பாகமாக பிரித்து எடுத்துகிட்டு போய் தான் அங்கே கோயிலில் செய்வாங்க. இப்போ அந்த இதில் வந்து நம்ம இப்போ தான் மிளகாத்தூளே போடணும். ஏற்கனவே நம்ம போடலை, இப்போ நம்ம போட்டிருக்கோம். இப்போ கறி பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு எப்படி கெட்டியாக இருக்குது. இப்படி இருந்தால் தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் தான் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணணும், தேங்காய் எல்லாமே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வீட்டில் தானே இது செஞ்சிட்ருக்கேன். பெரிய பெரிய பாத்திரத்தில் கோயிலில் செய்வாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அந்த இது இருக்குது இல்லைங்களா, ஏன்னா ஓடு, தேங்காய் ஓடு போட்டு வேக வைப்பாங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இதை நம்ம வீட்டில் செய்கிறோங்கிறதுனால மெத்தட் என்னமோ கோயிலில் செய்கிற மெத்தடு தான், ஆனால் குக்கரில் நான் வேக வைக்க போகிறேன் சீக்கிரமாக வேகிறதுக்காக. ஏன்னா ஒன் ஹவர் ஆகிடும் கறி வேகிறதுக்கு, ஒன் ஹவர் ஆகிடும். நான் வந்து ஓடு நான் போடலை இன்றைக்கி, ஏற்கனவே ஓடு போட்ட குழம்பு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் குக்கரில் சீக்கிரமாக ஆகணுங்கிறதுக்காக இது குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு மூணு விசில் இருந்தால் நல்லா வெந்துடும். பாருங்கள், குக்கர் மூடி மூடி இப்போ ஒரு மூணு விசிலுக்கு நான் விட்டாச்சு. அதுக்குள்ளே ஒரு சிறு தாளிப்பு, இதில் வந்து ஒரு சின்ன பட்டை, ரெண்டு மூ ரெண்டே ரெண்டு கிராம்பு, சோம்பு கொஞ்சமாக, வெங்காயம், கருவேப்பிலை இத்தனையும் போட்டு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் போடணும், கொஞ்சமாக தான் போடணும், நிறைய அதாவது ஹாஃப் கிலோவுக்கு இவ்வளோ போட்டால் போதும். போட்டு நல்லா இது வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரையாகவே ஆகட்டும். இது தாளிப்பு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் கறி குழம்புக்கு. அதனால் நம்ம தாளிப்பு குடி எடுத்து கொதிச்சிட்ருக்கிற குழம்புல நம்ம இது சேர்த்தணும். அவ்வளோதாங்க. குக்கரில் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, அது கொதிச்சிட்ருக்குது. நம்ம ஃப்ளேம் வந்து ஏற்றி விட்டுட்டோம், அதனால் அது கொதிச்சிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம இதை அதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, கோயில் கெடா வெட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயில் விழாவில் கெடா வெட்டும்போது இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் சேலத்து பக்கம் செய்கிறாங்க. கெடா வெட்டு டைம்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது ஈஸியஸ்ட்டு மெத்தடு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.